வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இன்றைக்கு பிரச்சாரத்தை முதலில் முதல்வர் ஆரம்பிச்சதே செந்தில் பாலாஜியை புகழ்ந்து வாழ்த்து சொல்லியிருந்தான். ஆரம்பத்தில் திருட்டு பயலுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட்டு சேகரிக்க ஆரம்பிச்சா எப்படி ஓட்டு விழுகும்?
ஆ சரி சரி.
கரெக்டா? என்ன திருட்டு பயலையா?
ம் இல்லையே இல்லையே இல்லையே
பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கலையா? அணிலுக்கு வாய் முறக்கலையா?
இல்ல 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 நீங்க நீங்க உள்ள மேட்ருக்கு வாங்க
இல்ல, இப்ப இவர் குறுக்க பேசினாருன்னா கடைசி வரைக்கும் அவரை பேச விட மாட்டேன். அதை இப்பயே சொல்லிடுறேன். நான் பேசும்போது வந்து குறுக்க வர்றாரு.
அவர் பேசினாரு, நீங்க இப்ப என்ன கட்டுப்படுத்துங்க, நான் கட்டுக்குள்ள வந்துடுறேன், அவ்வளவுதான்.
சார். அவர் அவர் கருத்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு, அவர் முடிக்கட்டும், அவர் முடிக்கட்டும் சார். நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ கட்டு. ஸ்டாலின் வந்து ஆரம்பிக்கும் பொழுது செந்தில் பாலாஜிக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்த்து சொல்லி பிரச்சாரத்தை தொடங்குறாருனாக்கா, ஒரு குற்றவாளிக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவித்து பேசுறது, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கினாருன்னு ஊரே சொல்லியிருக்கு, சாட்சி கையில் இருக்கு. ஓகேங்களா? எவ்வளோ வீடியோ ஆதாரம் இருக்கு. இவருடைய ஆட்சியில் மட்டும் தான் செந்தில் பாலாஜி அமைச்சரை வந்த பிறகு தான் புதுசாக அணிலுக்கு வாயெல்லாம் முளைச்சிது. கரெக்டுங்களா? ஸோ அணில் வாய் முளைச்சு கரண்ட் கட்டாச்சு, ஞாபகம் இருக்குங்களா? கரண்ட் எல்லாம் போச்சு. இப்போ நீட்டுக்கு விளக்கு தருவாங்க விளக்கு தருவாங்க நாங்கல்ல, நீ திமுக காரன் சொல்றதெல்லாம் கவனிச்சிங்களா? வீடு தோறும் விளக்கு கொடுத்தாங்களா? இப்போ கரண்ட் போனோடனே அந்த விளக்கு தான் கொடுப்பாங்களே தவிர வேற எந்த விளக்கும் திமுகவால் வந்து விளக்கு கொடுக்க முடியாது. அதனால தான் பாருங்க, அவருக்கு பேசக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கிறது. அவருடைய அமைச்சர் பெருமக்கள் என்ன பேசுறாரு? மூத்த முன்னோடி, அம்மாக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம், கரெக்டா? பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்க ரகசியமாக ரீசார்ஜ் பண்ணிக்கணும் அவர் சொல்றாரு. அவர் புள்ள அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு? பவர் பல பலன்னு இருக்கிறீங்க, பவுடர் போடுறீங்க, ஃபேனில் வழி போடுறீங்க, இவங்களுக்கு பொம்பளை தவிர எதுவும் ஒன்றுமே தெரியல கண்ணில். ஒன்றா. ரெண்டாவது விஷயம், முதல்வருக்கும் உதயநிதிக்கு என்ன தெரிஞ்சு? கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாங்க, கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்க. நீ என்ன செய்றியோ அதான் உங்க கண்ணுக்கு தெரியுது. கரெக்டுங்களா? அதை தாண்டி உங்களுக்கு எதுவுமே தெரியல. ரெண்டு, நீங்கள் பிரச்சார களத்திற்கு வந்து இது வரைக்கும் திமுக அந்த மூன்று ஆண்டுகளில் என்ன சாதனை செய்துன்னு சொல்லி ஓட்டு கேட்டுக்கணும். அதை சொல்லவே கிடையாது. இப்போ ஒவ்வொரு இடத்திற்கும் இவர்கள் செல்லும் பொழுது எந்த சாதனை குறித்து பேச மாட்டாங்க. முதல்ல வந்து இந்த தொடர்பு அந்த தொடர்பு, இது செய்யல அது செய்யலன்னு சொல்றாங்க. இப்போ மத்திய அரசு வந்து காசு கொடுக்கல, மோடி வந்து காசு கொடுக்கல பெருவெள்ளத்துலன்னு சொல்றாங்கல்ல பாதிக்கப்பட்ட பொழுது. ஏன்டா தண்ணி வந்துட்டு வடியாமல் இருந்தது காரணம் நீங்களா மோடியா? தண்ணி வடியாமல் போனதுக்கு காரணம் நீங்க. நீங்க எல்லாத்தையும் கொள்ளடிச்சிருவீங்க. மத்திய அரசு காசு கொடுக்கல காசு கொடுக்கல, நீ கொடுத்த காசுக்கு என்ன செஞ்ச? நாலு அஞ்சு பேரும் வாக்குமூலம் வாக்குமூலம் கொடுத்து வச்சிருக்கீங்க, தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவடைஞ்சிருச்சு. இதை வச்சு அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணலாம். கரெக்டுங்களா? என் மக்களை கொன்று வச்சிருக்கீங்க, மக்களுடைய வாழ்வாதாரம் போயிருக்கு, மக்களுடைய பொருளாதாரம் போயிருக்கு, சேர்த்து வச்ச துணி நகை வண்டி பாத்திரம் எல்லாமே போயிருச்சு. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த மித்து விவகாரம்
இல்ல, இதோட நான் இப்ராஹிம் இதோட ஒரே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, நாலாயிரம் கோடி அப்படின்னு சொன்னாரு. நாலாயிரம் பிளஸ் ஒரு ஐயாயிரத்தி நூறு கோடி, அது ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி.
ரைட், அது ஒன்றா. ரெண்டாவது, இந்த இது வரைக்கும் இவங்க மிச்சம் எல்லாத்தையும் பற்றி பேசுறாங்களே, ஜாஃபர் சாதிக்கை பற்றி ஏன் திமுக இது வரைக்கும் பேசவே இல்லை? நீங்க இப்படிப்பட்ட நபரை கட்சியில சேர்த்துக்கிட்டு அவனுக்காக ஒரு பிரிவை உண்டாக்கி அவனுக்காக இவ சர்வதேச லெவலில் அவன் பிசினஸ் பண்றதுக்கு எல்லாமே வழிவகை பண்ணி கொடுக்குறீங்கன்னா இதான் திமுகவை. இதுக்கு பதில் சொன்னா இதுக்கு ஒருத்தன் வாய் திறக்க மாட்டீங்க. இந்த பக்கம் பொம்பளை பத்தி பேசுறீங்க, கள்ள ஊரை பத்தி பேசுறீங்க. இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் ரெண்டு குடம் தண்ணி கிடையாதுங்க, தண்ணி கிடையாது. அவன் ஊருக்குள்ள தண்ணி இல்லாம தூர்வாரி அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. போன மாசம் வரைக்கும் தண்ணி கொஞ்சமாவது ஊத்து வந்துச்சு, இப்போ ஊத்தும் வர மாட்டேங்குது. குடிக்க தண்ணி இல்லை, ரெண்டு குடம் தண்ணி கொடுக்க துப்பு இல்லாத அரசாங்கம் எந்த கொம்பனும் குறைச்ச முடியாது. இப்போ ஒவ்வொரு சேனல் திறந்தீங்கன்னா வா இந்தியாவை காப்பாற்ற கூப்பிடுறேன், இந்தியாவை காப்பாற்ற கூப்பிடுறேன்ற. ஏன் இங்க எல்லாத்தையும் குழி தோண்டி போஸ்டா தானே? உங்களை ஜெயிக்க வைக்கிறதுனால எங்களுக்கு என்ன நன்மை? நான் என் மாநில பிரச்சனை கேட்குறேன். என் மக்கள் நல்லா இருக்கணும்னாக்கா இங்க இருக்க உள்ள இருக்க இந்த திமுக ஆட்சினால இங்க மூணு வருஷம் இந்த ஆட்சி சரியில்லை.
இல்ல இப்போ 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 நீங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இப்போ வரி ஏய்ப்பு விவகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்போ காங்கிரஸ்க்கு நெ- நெருக்கடி கொடுக்கறது, வங்கி கணக்கை முடக்கிறதுன்னு சொல்லி காங்கிரஸ்க்கு நெருக்கடி கொடுக்குற பாஜக அரசினுடைய செயல்பாட்டுல உங்களுக்கு எந்த குறையும் தவறும் தெரியலையா?
ஏங்க, பாஜகவை நான் எப்பயுமே ஆதரிச்சது இல்லை.
ஏன்னா நீங்க பாஜகவை வந்து பாஜக அரசினுடைய நடவடிக்கைகள் குறித்து நீங்க பேசுறதே இல்லை.
பாஜகவை நான் ஒருபோதும் ஆதரிச்சதே கிடையாது. நான் சொல்றது என்னை கொன்னது இப்ப யாரா பாஜகவா திமுகவான்னு கேட்டா திமுக தானே என்னை கொல்றான். முதல்ல என்னை கொல்றவனை பத்தி தான் வெளியில பேசி ஆகணும். என் மக்களை காப்பாத்துறதுக்கு முதல்ல வந்து இவன் தான் அவனை கொல்ல பார்க்கறான், இவன் தான் உன்னை வந்து தேவையில்லாம உன்னை அழிக்கிறான், இவங்கிட்ட இருந்து உஷாரா இருந்தா என் மக்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் எச்சரிக்கணும். பாஜக இன்னும் அங்க இருக்கு, அது வந்து என்னை கொல்லுதா கொல்லலையான்றது நான் அப்புறம் தான் முடிவு பண்ணணும்.
இல்ல, தமிழ்நாட்டுல கால் பதிச்சுட்டோம்னு சொல்றாங்க.
ஆனா இங்க கொண்டுகிட்டு இருக்கிறது யாரு?
இப்போ பாஜகவை சேர்ந்தவர்கள் நாங்க வளர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல ஒரு காங்கிரஸ்காரரா நீங்க பேச வேண்டியது ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஏங்க அவங்க கால் பதிக்கிட்டு, ஏங்க அவர் கால் பதிக்கிறாங்க, இவங்க என் கழுத்தை இருக்கிறாங்களே எங்க திமுக. நான் யாரை பத்தி ஃபர்ஸ்ட் முதல்ல பேசணும்னு நான் கேட்கிறேன், புரியுதுங்களா?
அங்க பேச மாட்டாருங்க. அங்க பேசினாதான் நாடு மாறிடும்.
சரி, இப்ப சு வெங்கடேசனை பத்தி பேசட்டுமா? நாடு மாறுதா இல்லையான்ட்டு.
பேசுங்க பேசுங்க பேசுங்க
அஞ்சு மடங்கு சொத்து அதிகமா இருக்கு அவருக்கு போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இப்போ வரைக்கும். எப்படி வந்துச்சு காசு உங்களுக்கு? அதை பத்தி பேசுவார் அவரு. சு வெங்கடேசன் நேர்மையாளர்ன்றால ஊடகத்துல பத்திரிகையில செய்தி வந்திருக்கு, வேணா தரம் போட்டு விடுங்க. அப்போ நீங்க திமுக கூட ஒண்டி பொழைக்கிறது இந்த மாதிரி வச்சு நீங்க சம்பாதிச்சுக்கிறதுக்காக நீங்க வந்து எதிர்க்கவே மாட்டீங்கன்னு முட்டு கொடுக்குறீங்கன்னா நான் ஏன் முட்டு கொடுக்கணும்? நான் பாட்டு கம்முன்னு போயிட்டு இருந்தேன். நீங்க தான் தேர்தல் தேர்தல் வர்றீங்க, நான் எல்லாத்தையும் பத்தி நான் பேச செய்வேன்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க, தப்பு கிடையாதுங்க, எல்லாத்தையும் பேச
இப்போ ஒவ்வொரு
சுகன், ஓகே ஓகே ஓகே.
வேண்டியதுதாங்க.
சு.